கிறிஸ்துமஸ் மற்றும் தொடர் விடுமுறை காரணமாக உதகையில் சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். தாவரவியல் பூங்கா உள்ளிட்ட முக்கிய சுற்றுலா தலங்களை காண ஆர்வம் காட்டுவதால் கூட்டம் அலைமோதுகிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை நம்முடைய செய்தியாளர் சிவசாமியிடம் கேட்கலாம். சிவசாமி, விவரங்கள்.
கிறிஸ்துமஸ் மற்றும் தொடர் விடுமுறை காரணமாக கடந்த 2 நாட்களாகவே மலைகளின் அரசு என்று அழைக்கப்படும் உதகைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை வழக்கத்தை விட அதிகமாக இருந்தது. குறிப்பாக கிறிஸ்துமஸ் நாளான இன்று ஆயிரக்கணக்கான வாகனங்களில் சுற்றுலா பயணிகள் உதகைக்கு படையெடுத்து வந்த வண்ணமாக இருக்கிறார்கள். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களை சார்ந்த சுற்றுலா பயணிகள் மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற தென் மாநிலங்களை சார்ந்த சுற்றுலா பயணிகளும் வட மாநிலங்களை சார்ந்த சுற்றுலா பயணிகளும் அதிக அளவில் வரத் தொடங்கி இருக்கிறார்கள். இதன் காரணமாக இன்று காலை முதலே உதகை நகரில் முக்கிய சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. அவற்றை சீரமைக்கும் பணியில் போக்குவரத்து போலீசார் ஈடுபட்டு வரும் நிலையில் ஆயிரக்கணக்கான வாகனங்களில் சுற்றுலா பயணிகள் வந்துள்ள நிலையில் அவர்கள் அனைவரும் பிரசித்தி பெற்ற தாவரவியல் பூங்காவை காண ஆர்வம் காட்டுவதனால் வழக்கத்தை விட அதிகமான கூட்டமானது தாவரவியல் பூங்காவில் காணப்படுகிறது. அவ்வாறு வந்துள்ள சுற்றுலா பயணிகள் அங்கு இருக்கக்கூடிய கண்ணாடி மாளிகை, அதே போல கிக்கி புல்வெளி, இத்தாலியன் பூங்கா உள்ளிட்ட முக்கிய தலங்களை காண்பதற்காக குவிந்து வருவதனால் கூட்டமானது காலை முதலே அதிகரித்து காணப்படுகிறது. குடும்பத்துடன் வந்துள்ள இந்த சுற்றுலா பயணிகள் இதமான காலநிலையில் அங்கு இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்களை கண்டு ரசித்து வருவதனால் தாவரவியல் பூங்கா மட்டுமின்றி ரோஜா பூங்கா, படகு இல்லம், தொட்டபெட்டா, பைன் மரக்காடுகள், அதே போல ஷூட்டிங் பாயிண்ட், பைக்காரா போன்ற அனைத்து சுற்றுலா தலங்களிலும் கூட்டமானது அதிகரித்து காணப்படுகிறது. சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்துள்ளதனால் போலீசார் தங்களது பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி சிவசாமி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.